எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ரொம்ப மோசமான மாதம்னெல்லாம் சொல்லிட முடியாது. இதில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்பவே ஒரு நல்ல மாதமாக இருக்குங்க. உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களில் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் மீனமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா குழந்தை நல்லபடியாக பிறந்துடும். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்பில் சொல்லலாம். வேலை வாய்ப்புமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சேம் தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். நல்ல விஷயங்களில் அடுத்து சொல்லணும் அப்படின்னா இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான விஷயங்களை சொல்லலாம். இந்த வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதுவும் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் சரி, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேருக்கு பிடிச்ச இடங்கள்ல சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த எஜுகேஷன் லோன் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதிரி படிப்பு சம்மந்தமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள், நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்த நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வந்து பொருளாதாரம்லாம் சொல்லலாம், ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு செலவுகள் அப்படின்றதெல்லாம் கொண்டு வரும் தான், அதை இல்லைன்னு மறுக்க முடியாது. செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டாலும் பணவரவு அப்படின்றதையும் கொண்டு வரும். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய வண்டி வாகனங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் செலவு பண்ணி அதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான செலவுகள் அப்படின்றதும் உங்களுக்கு ஏற்படும் தான். அதே மாதிரி தான் இந்த ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத சுப செலவுகளாக மாற்றிக்கணும். மறுபடியும் மறுபடியும் வந்து தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கக்கூடாது. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். அதில் இந்த மீனமில் பிறந்திருக்கவங்க இந்த மாதத்தில் நீங்கள் கோவத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே. ஏன்னா குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம், அதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அலைச்சல்களை அதிகமாக கொடுக்கும். நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தொழில் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் பணம் மறந்துக்கணும் நீங்கள். உங்களுக்குமே பார்த்திங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட மன வருத்தங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வாய்ப்புகள் இருக்குதான். அதே மாதிரி தான் எதிர்பாராமல் இந்த தொழில் ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் உங்களோட கோபத்தையும் செலவுகளையும் குறைச்சிக்கணும். மெயினாக எல்லார்கிட்டேயுமே அனுசரித்து போய்க்கிறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.